அரசியல் வியூக அமைப்பாளரான பிரசாந்த் கிஷோருடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அதில் விஜய்க்கு பல அட்வைஸ்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நீங்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டுமென்றால் சட்டமன்ற தேர்தலில் பாதிக்கு பாதி சீட் கேட்க வேண்டும். அதேபோல 2 வருட ஆட்சி காலம் உங்களது என்றும் அடுத்த 2 வருடம் அவர்களது என்றும் பேச்சுவார்த்தை நடத்தும்படி கூறியுள்ளார். மேற்கொண்டு மேஜர் அத்தாரிட்டி எப்பொழுதும் நீங்களாக தான் இருக்க வேண்டும், இல்லையென்றால் பாஜகவை போல் பின்னோக்கியே இருந்து விடுவீர் என்று அறிவுறுத்தியுள்ளாராம். ஆனால் இந்த விதிமுறைகள் ஏதும் அதிமுகவிற்கு பொருந்தவே பொருந்தாது. பல ஆண்டுகளாக தமிழகத்தில் ஆட்சி அமைத்து வரும் நிலையில் புதிதாக வந்த கட்சிக்கு இவ்வளவு ஆதரவு கொடுத்தால் இதர கூட்டணி கட்சிகளை சமாளிப்பது இயலாத ஒன்று என யோசித்து வருகிறார்களாம். இதனால் தவெக போடும் விதிமுறைகளை அதிமுக அனுசரிப்பது சற்று கடினம்தான் என அரசியல் வட்டாரத்தில் கூறி வருகின்றனர்.